ஏய், யார் சைக்கிள் இது? யார் சைக்கிள் இது? தெரியாதா? யார்ட்ரா அது? தெரியாது. ஏய், போய் தானே சொல்கிறேன். யார் சைக்கிள்? அக்காட்டு தானே? பிரணிதாட்டு தானே? வா, கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். வா, செருப்பு மட்டும் ஓடு, செருப்பு போட்டு வா.
No. Nama.
செருப்பு வேணும், அவ்வளோ ஜாலியாக கிடக்கு, ஓடு. மாட்டு மாட்டு. வா, கதவை அடிச்சிட்டு வா, கதவை அடிச்சிட்டு வா, நம்ம போயிட்டு வர லேட்டாக. ஓடு, பார்த்து கையை நச்சிடாத. கை கை வா, சைக்கிளை உருட்டு, சைக்கிளை உருட்டு, நீ தான் உருட்டேன்னு போ.
Huh? அம்மா.
நான் எனக்கு தெரியாது, நீ ஓட்டவே இல்லை, எடு போ. என்னடா,
அம்மா.
ஏன் அக்கா வச்சுட்டு போச்சு? விலகு விலகு. ஆ என்ன பார்த்து. ஆ போ, போய் அக்காவை கூப்பிடு. சைக்கிளை வச்சுட்டு போயிடுச்சு. அத்தை வச்சுட்டு போயிடுச்சு, படிக்குதா? ஆ சைக்கிளை மறந்துட்டு போயிடுச்சு. எப்போ மற சாப்பிட்டு வாரேன்னு சொல்லிச்சோ, அதானே மறக்காதுங்கள. ஆ வா வா, அக்கா எடுத்துருச்சு, வா வா, பாய் சொல்லிட்டு வா. ரணிதா, இந்த சைக்கிளை கொடுத்துட்டியா? கொடுத்துட்டியா அக்காட்ட? இல்லையா? அக்காட்ட தானே கொடுத்தோம், கொடுத்துட்டோம்ல. ஆ அப்புறம் என்ன, போ. ஆ பூட்டி கிடக்கா தர. வா வா, வாடை வந்துருச்சு, வெளியில் நிற்கக்கூடாது, காய்ச்சல் வந்துடும். ஓடு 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 ஓடு, உள்ளே ஓடு. என்னடா சைக்கிள்லாம் கீழே கிடக்கு? மேலே தானே இருந்துச்சு, யார் கீழே போட்டது? அதான் அக்கா வச்சுச்சு, இது நீ வச்சியா? இதை எடுத்து நம்ம எப்படி வைக்கிறோம்? இடத்த மறைச்சிட்ருக்கு.
என்னதான் என்னதான் சொல்கிற? அப்படி எடுத்து வைக்க. பெரிய சைக்கிள் வச்சாச்சு, சின்ன சைக்கிளை உள்ளே வச்சுக்கிறியா? என்ன என்ன செல்லா? எதுக்கு விளாடவா? சரி போ, தர்றேன். ஜாலி உட்காரு, தர்றேன். தாங்க அம்மா சொல்லு. தாங்க அம்மா. சரி, அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்ன? சரி, இந்தா இந்தா இந்தா. பாய் சொல்லு. இரு, பாய் சொல்லு.